மழைக்கு பயந்துட்டு கை கடிட்டு நினைட்டு இருக்கிறார் அந்த கர்ப்பிணி பெண் அந்த கொடையை அந்த பெரியவர்கிட்ட கொடுத்து ஐயா இது எடுத்துட்டு போக யா அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு அந்த பெரியவர் இதே மாதிரி கேட்கிறாரு அம்மா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது எப்படிமா இந்த கொடையை நான் திருப்பி உங்ககிட்ட குடுக்குறது அதுக்கு அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க வேற யாருக்கு தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருங்க யா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அந்த பெரியவர் கொடையை எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாப்புக்கு பஸ் வருது ஏறி போகும்போது அங்க பாக்குறாங்க ஒரு வச்சுக்கிட்டு ஒரு அட்டையை மழைக்காக குடிச்சுக்கிட்டு கொடுத்துட்டு அவர் பஸ் ஏறி அந்த போயிருக்காரு வீட்டுக்கிட்ட வரும்போது அங்க ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு பேங்கெல்லாம் மாட்டிக்கிட்டு மழையில ஓடி வர்றாங்க அவங்க போய் அந்த ஸ்கூல் பொண்ணுகிட்ட கொடையை கொடுத்துட்டு மழையில நனையாதமா இதை எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த பொண்ணு தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்ட வரும்போது அந்த பொண்ணோட அப்பா பதட்டத்தோட பொண்ணு மழையில நனச்சுக்கிட்டு வரணுமே அப்படின்ட்டு அந்த அப்பா வேற யாரும் இல்ல அந்த ஆட்டோ அந்த குடை அவரு கொடுத்த குடை முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சின்ன சின்னதா ஒரு நல்லது சின்ன சின்னதா ஒரு ஹெல்ப் அது செஞ்சு இருந்து பாருங்க லைஃப் ஒரு மாதிரி இருக்கும்